ஃப்ரெண்ட்ஸ், நரம்பு பலகீனம், சயாட்டிக்காவால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? முக்கியமா ரத்த நாளங்கள்ல கொழுப்பு சேர்றதால ஹார்ட் அட்டாக் கூட வந்து மனிதனோட உயிரையே எடுத்துருது. இன்னைக்கு இந்த வீடியோல இந்த மாதிரி பயங்கரமான நோய்களை கியூர் பண்றதோட மட்டும் கிடையாது, உங்களுக்கோ உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ எந்தவித நோயும் வராம ஆரோக்கியமா வச்சிருக்கிற அற்புதமான ரெமடியை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி இது 100% நேச்சுரல், எந்தவித செலவுமே இல்லாம தயார் பண்ணலாம். நீங்க இந்த ரெமடிய வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கையில நரம்பு அடைப்பு, நரம்பு பிளாக்கேஜ், அதே மாதிரி ஸ்லிப் டிஸ்க், சயாட்டிகா பிரச்சனை கூட வராம பாதுகாக்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. எதுக்குன்னா நீங்க லைக் பண்றதால உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. இந்த ரெமடிக்காக நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் வீடியோல பாக்குறீங்க இல்லையா, தனியா. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், நரம்பு அடைப்பு, பேட் கொலஸ்ட்ராலை கிளியர் பண்றதுக்கு இது ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு ஆயுர்வேதத்துல சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தனியால ஃபைபர் அதிகமா இருக்குது. அதே மாதிரி vitamin A, vitamin K, vitamin B12, அதே மாதிரி பீட்டா கரோட்டினும் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா நரம்புல இருக்கிற அடைப்புகளை நீக்குது. அதே மாதிரி சயாட்டிகா வலியை குறைக்குது. அதே மாதிரி பேட் கொலஸ்ட்ராலால வர்ற அத்தனை நோய்களையும் குணப்படுத்துது. நமக்கு தேவையான இரண்டாவது பொருள் சோம்பு. சுமார் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு இந்த ரெமடிக்காக தேவைப்படும். இப்போ நம்ம ஒரு பவுல்ல 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் தனியாவை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தனியா சோம்புல இருக்கிற பச்சை வாசனை போற வரைய பேன்ல போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இது லைட்டா, அதாவது பிரவுன் கலர்ல மாறுற வரைய 2ல இருந்து 3 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணாலே போதும். நிறம் மாறுற வரைக்கும் வறுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா, ஒரு பேன்ல 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இதுல நம்ம வறுத்து வச்சிருக்கிற சோம்பு தனியாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டீயை 3 நிமிஷத்துக்கு நல்லா பாயில் பண்ணுங்க. இப்போ நம்ம 1 கிளாஸ் தண்ணி ஊத்திருக்கோம் இல்லையா, இது அரை கிளாஸா வத்துற வரைக்கும் பாயில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்ட்ரைனரை வச்சு கிளாஸ்ல வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி தயார் பண்ண இந்த டீயை நீங்க வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிட்டாலே போதும், உங்க ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்படுத்துற கொலஸ்ட்ராலை பனி போல கரைக்குது. முக்கியமா ஸ்லிப் டிஸ்க், சயாட்டிகா வலியை குறைக்கிறதுக்கும் பயன்படுது. இதோட வேரிகோஸ் வெயினை கியூர் பண்றதுக்கும் இந்த டீ நல்லா பயன்படுது. இந்த டீயோட நீங்க கற்கண்டு வீடியோல பாக்குறீங்க இல்லையா, இந்த கற்கண்டு கூட நரம்பு பலகீனத்தை குறைக்கிறதுக்கும் நரம்பு அடைப்பை கிளியர் பண்றதுக்கும் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை நீங்க இந்த டீயை எடுத்துக்கிட்டாலே போதும். இதோட இன்னொரு சின்ன டிப்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணணுங்க. நல்லெண்ணெய ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கோங்க. இத கொஞ்சமா உங்க உடல் தாங்குற அளவு சூட்டுல சூடுபடுத்திக்கோங்க. இந்த மாதிரி வெது வெதுப்பா சூடானதுக்கு அப்புறமா உங்க உடம்புல எந்த இடத்துல நரம்பு வலி இருக்குதோ, வீக்கம், அதே மாதிரி varicose vein இந்த பிரச்சனையால கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த நல்லெண்ணெயை அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணணுங்க. நீங்க மீதி எண்ணெய்களை பயன்படுத்துறதை விட இந்த நல்லெண்ணெயை பயன்படுத்துறீங்கன்னா நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட்டை கொடுக்குது. இது நரம்பு வலி, நரம்பு அடைப்பு, வீக்கம் எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணுது. நீங்க என்ன பண்ணணும்னா இந்த ரெமடிஸை ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க உடல்ல இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால் கரையிறதோட நரம்பு சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளையும் சரி பண்ண முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take it, bye.